மௌத்தா போய்விட்டால் என்னுடைய இரண்டாவது மகன் சுலைமான் ஆட்சிக்கு வரணும். என்னுடைய இரண்டாவது மகன் சுலைமான் இறந்து விட்டால் மூணாவது மகன் யசீத் ஆட்சிக்கு வரணும். யசீது இறந்து விட்டால் நாலாவது மகன் ஹிஷாம் ஆட்சிக்கு வரணும் என்று அவர் எழுதி வச்சுட்டு போறார். அந்த அடிப்படையில் இந்த வலீது இறந்த பிறகு, வலீது இறந்தவன 96ல இறக்குறாரா, அவர் இறந்த உடனே அப்துல் மலிக்குடைய இன்னொரு ரெண்டாவது மகன் சுலைமான் வந்து ஆட்சிக்கு வர்றார். மர்வானுடைய பேரன் இருக்கார்ல சுலைமான், அவருடைய ஆட்சி வருது. அதுக்கு இடையில இந்த வலீதுடைய விஷயத்தை ஒண்ணு சொல்லிக்கிறணும். டமாஸ்கஸில் ஒரு பள்ளிவாசல் கட்டினார்ல, ஒரு பெரிய பிரம்மாண்டமான பள்ளிவாசல் திமிஷ்கில. அந்த பள்ளிவாசல வந்து கெட்ட ஆளா இருந்தாலும் பாப்பாக்கு நல்ல பேர் எடுக்கிற ஆள்னு சொன்னோம் இல்லையா, அப்படி இருந்தால் கூட அவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, அந்த பள்ளிவாசல் இருக்கு பாருங்க, அது ரசூலுல்லாஹ்வுடைய முன்னறிவிப்பு. அந்த பள்ளிவாசல் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஈசா நபி இறங்கும் பொழுது டமாஸ்கஸ்ல உள்ள அந்த பள்ளிவாசலின் வெள்ளை மினாராவிலே தான் அவர் இறங்குவார்னு சொல்றாங்க. அப்ப டமாஸ்கஸ்ல Islam உம் கிடையாது, அங்க ஒரு பள்ளிவாசலும் கிடையாது, வெள்ளை மினாராவும் கிடையாது. ரசூலுல்லாஹ் சொல்லும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த அல்லாஹ் வந்து அந்த வகையில காட்டி கொடுத்திருப்பான் டமாஸ்கஸையும் அந்த வெள்ளை மனாராவையும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஈசா நபியை பத்தி சொல்லுவாங்கல்ல, இறுதி காலத்துல வருவாங்க, வந்தா எப்படி இறங்குவாங்க, ரெண்டு மலக்குகளுடைய தோள்ல கை போட்டுக் கொண்டவர்களாக, மஞ்சள் நிற ஆடை அணிந்தவர்களாக டமாஸ்கஸ்ல உள்ள அந்த பள்ளிவாசலுடைய வெள்ளை மினாராவின் மீது அவர் இறங்குவார் அப்படின்னு சொல்றாங்க. அவன் தற்செயலா செஞ்சானா அந்த Hadhees ஐ கேட்டு செஞ்சானு தெரியல. இந்த ஆள் கட்டின அந்த வெள்ளை மனாரா அதை இப்ப இருந்துகிட்டு இருக்கிறது. அன்னைக்கு கட்டின அந்த மனாரா என்ன செய்ய, இவர் தான் கட்டுறாரு. வழி தான் என்ன செய்யறாரு, டமாஸ்கஸ்ல அந்த பள்ளிவாசலை கட்டுறாரு. வெள்ளை மனாராவை அது ஸ்ட்ராங்கான முறையில் அந்த மனாராவை கட்டுறாரு. இன்னைக்கும் அந்த பள்ளி இருந்து கொண்டிருக்கிறது, வெள்ளை மனாராவும் இன்னைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனா இது ரசூலுல்லாஹ் காலத்துல இல்ல. இந்த இடத்துல இறங்குவாங்கன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க பாருங்களேன். சொல்லும் போது இந்த பள்ளிவாசல் இருக்கவில்லை. இவரை பத்தி பேர் சொல்றதுக்கு ஒன்று இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வலியுடைய பேரை சொல்வதற்கு எது இருக்கிறது, இந்த பள்ளிவாசல் இருந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு விஷயம். அடுத்தது வந்து இந்த சுலைமான் இப்னு அப்துல் மலிக் அவர் இறந்துட்டா, வலீது இறந்தவொடனே ரெண்டாவது மகன் ஆட்சிக்கு வரணும்ல, அவர் ஆட்சிக்கு வர்றாரு. 96ல ஆட்சிக்கு வருகிறார். 96ல தன்னுடைய அண்ணன் இறந்த பிறகு அவருடைய தம்பி ஆட்சிக்கு வருகிறார். வந்த உடனே இவர் தான் இந்த வந்திருந்த ஆட்சியாளர்கள்லயே ஒரு டிஃபரெண்டான ஒரு நல்ல மனிதன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உள்ள ஆட்சியாளர் யாரு, இவர் தான். இந்த ஹஜ்ஜாஜி செஞ்ச கொடுமைக்கெல்லாம் பிராயச்சித்தம் தேடுகிறார். யாருக்கெல்லாம் ஹஜ்ஜாஜ் அநியாயம் பண்றாரோ அந்த அநியாயங்களை எல்லாம் அவர் நீக்குகிறாரு. அதே மாதிரி வந்து தன்னுடைய ஆலோசகரா என்ன பண்றாருன்னு கேட்டா, உமர் இப்னு அப்துல் அசீஸ் என்பவரை அவர் நியமித்துக் கொள்கிறார். உமர் இப்னு அப்துல் அசீஸ் யாரு? அவர் இவருக்கு பிந்தி ஆட்சிக்கு வந்தவர். அவர் வந்து சொல்வதாக இருந்தால், அதை உடைச்சு சொல்வதாக இருந்தால், சில பேர் அதை ஒத்துக்கிற மாட்டாங்க, ஒத்துக்கிறாவிட்டாலும் சொல்வதாக இருந்தால், ஆட்சியில் எடுத்துக்கொண்டால் உஸ்மான் அலி ரலியல்லாஹு ஆட்சியை விட சிறந்த ஆட்சி கொடுத்தவர். உமர் அலி அபூபக்கர் உமர் ஆட்சி மாதிரியான ஒரு ஆட்சியை கொடுத்தவர் யாரு? Umar ibn Abdul Aziz. அப்ப Islam த்துக்கு ஒரு நற்பெயரைய, Islam னா இப்படி ஒரு மார்க்கமா என்று திரும்பி பார்க்கிற வகையில ஒரு நல்லாட்சி கொடுத்தவர் யாரு? Umar ibn Abdul Aziz. அவர் பின்னாடி அதை கொடுக்கிறாரு. அவரே என்ன பண்றாருன்னு கேட்டா தன்னுடைய ஆலோசகர் ஆக்கிக்கிறாரு சுலைமான் அப்துல் மலிக். இந்த கெட்டவங்க எல்லாம் விரட்டி விட்டுட்டு உமர் இப்னு அப்துல் அசீஸ் நல்ல பிள்ளையா இருக்கிறாரு, அவரை நம்ம ஆலோசகரா வச்சுக்கிறோம், எதா இருந்தாலும் உமர் இப்னு அப்துல் அசீஸ் கேட்டுட்டு வா. அத பேருக்கு தான் சுலைமான் ஆட்சியாளராக இருக்கிறாரே தவிர அதனுடைய ரூல்களையும் விதிகளையும் உருவாக்குறவர் நடத்துறவர்லாம் யாரு? உமர் இப்னு அப்துல் அசீஸ் தான். அவர் வர்றார். வந்தவர் என்ன பண்றாரு? இந்த ஹஜ்ஜாஜ் யாரையெல்லாம் நவாபுகளாக, நவாபுனா அந்த பிரதிநிதிகளாக நியமித்திருக்கிறாரோ எல்லா நவாபையும் நீக்குங்க, அவங்க வந்து கரெக்டா தான் இருப்பாங்க, டோட்டலா நீங்க களை எடுக்கணும்னு சொல்லி அவர் ஆலோசனை சொல்லி அவர் நீக்குறாங்க. அதே மாதிரி சிறையில் யாருமே இருக்கக்கூடாது. உங்க ஆட்சியில, உங்க அண்ணனுடைய ஆட்சியில சிறைப்பட்டவர்கள் எல்லாருமே அப்பாவிகளா தான் இருப்பாங்க, கண்டிப்பா குற்றவாளிகள் சிறையில் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி சிறையில் உள்ள அனைவரும் என்ன செய்யுங்க, வெளியேற்றுங்க என்று ஆலோசனை சொல்கிறார். அதுபோக இந்த ஹஜ்ஜாஜ் வந்து ஈராக்கை தான் திட்டமிட்டு பழிவாங்கினார். ஈராக்கு மேலதான் ஒரு கோபம், கூபா மேலதான் கடுமையான கோபம். ஈராக்கு மட்டும் தனியா புறக்கணிப்பார். அங்க இருந்து கொண்டு மற்ற பகுதிகளுக்கு கிடைக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் எல்லாம் ஈராக்கு மக்களுக்கு கிடைக்காது. அப்படி ஈராக்கை திட்டமிட்ட ஒரு புறக்கணித்த காரணத்தினால் ஈராக்கு மக்களுக்கு என்ன செய்யுங்க, கரெக்டான முறையில சேவைகளை செய்யுங்க, கொடுக்க வேண்டியதை மற்றதை விட கொஞ்சம் அதிகப்படியாக ஈராக்கு மக்களுக்கு கணக்கு தீர்க்கிற விதமாக கொடுங்க, இப்படிலாம் நல்ல நல்ல யோசனைகள்லாம் அவர் சொல்கிறார். அதே மாதிரி வந்து ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய காலத்துல தலைவர்கள்லாம் என்ன செய்வாங்கன்னு கேட்டா நிர்ணயித்த நேரத்தில் தொழுகை நடக்காது. அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா இப்ப சூரியன் மறையிற நேரத்தில் வருவாங்க, அப்பதான் அசர் தொழுகை நடக்கும். மக்கள்லாம் 4 மணிக்கு வந்து காத்துட்டு இருப்பாங்க, 3:30க்கு வந்து காத்துட்டு இருப்பாங்க, 5 மணிக்கு வந்து பார்த்துட்டு போவாங்க. டைம் ஆச்சுன்னு வேற ஆள் நடத்தினா தலை போயிடும். டைமா போச்சுன்னு சொல்லி ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் காலத்துல நம்ம தொழுகை நடத்துவோம்னா நீ தொழுகை நடத்துருவியா நீ, அதுக்கெல்லாம் வெட்டிருக்கிறான். அப்ப பள்ளிவாசல் இருக்கும், உரிய நேரத்தில் தொழுகை நடக்காது. மன்னர்களும் நவாபுகளும் எப்ப வருவாங்களோ அப்பதான் தொழுகை நடக்கும் என்று இருந்துச்சுல. அப்ப உத்தரவு போடுற, இனிமேல் நிர்ணயித்த நேரத்தில் கரெக்டாக என்னுடைய பிரதிநிதிகள் தொழுகையில் அட்டன் ஆகணும், அவங்க தொழுகை நடத்தணும், அவங்க விருப்பப்படி நடத்த முடியாது, அவ்வள் வக்துலாம் நடத்த வேண்டும். தொழுகை வந்து முதல் நேரத்தில் லொகர் எப்ப ஆரம்பிக்குது அப்ப வந்து தொழுது பண்ணணும், அசர் எப்ப ஆரம்பிக்குது அப்ப தொழ வேண்டும், இவர்கள் வசதிக்கு இனிமேல் தொழக்கூடாது என்றெல்லாம் உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்கள் சுலைமானுக்கு வந்து என்ன செய்யறாங்க, ஆலோசனை சொல்றாங்க. சுலைமான் நிறைவேற்றுகிறார். இவர் சுலைமான் என்பவர் வந்து வரலாற்றுல இவ்வளவு பேரும் மாவியா யசீத் இப்படி வரிசையா எடுத்துக்கொண்டாலும் சரி, இவர் மாதிரியான ஒரு சுலைமான் இப்னு அப்துல் மலிக் மாதிரியான ஒரு நல்லாட்சியாளர்களை வந்து உமையாக்கள்ல பார்த்ததே கிடையாது. அதுக்கப்புறம் அல்லாஹ் என்ன செஞ்சான், ரொம்ப குறைவான காலம் தான் இவர் என்ன செஞ்சாரு, வாழ்ந்தார். 96ல ஆட்சிக்கு வர்றாரு, 99ல இறந்துடுறாரு, 96 இடையில வந்து 99 போனா 2.5 வருஷம் தான் இவர் வந்து மொத்தமே ஆட்சியில இருந்திருக்கிறார். இந்த 2.5 வருஷத்துக்கு இடையில ஓரளவுக்கு கரெக்ட் பண்ண பிறகு அப்புறம் யோசிக்கிறாரு, தன்னுடைய தனக்கு பிறகு யார் வருவா, தம்பியில வரணும். 4 பேர்ல அவர் எழுதி போயிருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் வந்து வலீது வருவாரு, வலீதுக்கு அப்புறம் சுலைமான் வருவாரு, சுலைமானுக்கு அப்புறம் யசீது வருவாரு, யசீதுக்கு அப்புறம் ஹிஷாம் வருவாருன்னு சொல்லி இருக்கிறாரு. வலீதுக்கு அப்புறம் சுலைமான் இப்ப வந்தாச்சு. இப்ப சுலைமான் இறந்துட்டா என்னவாக? அடுத்து யசீது வரணும், அதுக்கு அடுத்து ஹிஷாம் வரணும். இவங்க 2 பேரும் வந்தாங்கன்னா பழையபடி வலீது மாதிரியே போயிடும், பழையபடி பாப்பா மாதிரியே போயிடும் அப்படின்னு ஒரு பயப்படுறாரு. பாப்பாவுடைய வசியத்துக்கு முன்னுரிமை கொடுக்கிறதா அல்லது எதை வச்சா நல்லா இருக்கும்னு முன்னுரிமை கொடுக்கிறான்னு யோசிக்கிறாரு. அப்புறம் வந்து அவர் அல்லாவுக்கு பயந்து என்ன பண்றாரு, தம்பிமார் வரக்கூடாது, அவங்க தகுதியான ஆட்கள், இவர் ஒரு ஆள் தான் அந்த குடும்பத்துக்கு நல்ல ஆள். அவர் அப்துல் மலிக்குடைய 4 பிள்ளையில இவர் ஒரு ஆள் தான் நல்ல பிள்ளையா இருந்தார். இவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, உமர் இப்னு அப்துல் ஆலோசகரா வச்சிருந்தார்ல, நீ தான் அடுத்த மன்னர்னு எழுத்து மூலமா ரெக்கார்டு பண்ணி மக்கள் மத்தியில் என்ன செய்யறாரு, நான் இறந்து விட்டால் ஒரு கடிதம் உங்கள் மத்தியில வைத்து வாசிக்கப்படும், அதுல யார் பேரை நான் சொல்லி இருக்கிறேனோ அவர் தான் ஆட்சிக்கு நீ என்ன செய்யணும், அவருக்கு நீங்க பையத்து செய்யணும் என்று அவர் சொல்லுகிறார். இப்படி எல்லாருக்கும் சொல்லிட்டு போக முடியாது, பாரம்பரியம் தான் வந்துகிட்டு இருக்க முடியும். இவருக்கு சொல்ல முடிஞ்ச காரணம் என்னன்னு கேட்டா, இந்த 2.5 வருஷத்துல இவர் என்ன சொன்னாலும் கேட்கறவங்களுக்கு மக்களை மாத்திருந்தார், மக்கள் உள்ளங்களை வென்றெடுத்தார். மத்தவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த மகனுக்கு அப்புறம் மகனுக்கு மகன் அப்படின்னு வரும்போது மக்கள் ஏத்துக்குவாங்க. இவர் வந்து அப்துல் மலிக்குடைய ஆர்டரை மீறி கொண்டு திணிக்கப்படுறாரு. எப்படி ஏத்துக்குவாங்க மக்கள்? இவருடைய நல்லாட்சி. அவர் என்ன சொன்னாலும், இப்ப உமர் ரலியல்லாஹு நியமிச்சுட்டு போனாங்கல்ல ஒரு 6 பேரை, மக்கள் ஏத்துக்கிட்டாங்கல்ல. அபூபக்கர் அவர்கள் தனக்கு பிறகு உமர்னு சொன்னாங்கல்ல, மக்கள் ஏத்துக்கிட்டாங்கல்ல. அதுக்கு பிந்தி வந்து வாரிசா தான் வந்தாங்களே தவிர நியமிச்சுட்டு போகல, வெளியால நியமிக்க முடியாது. இவர் என்ன பண்றாரு, உமர் இப்னு அப்துல் அசீஸை நியமிக்கிறார். ஆனா இவரும் பனு உமையா தான். இவர் யாருன்னு கேட்டா உமர் இப்னு அப்துல் அசீஸ்ங்கிறவரு மர்வானுடைய பேரன் தான். இவர் அப்துல் மலிக்கு தான் சம்பந்தம் வராதே தவிர இவருடைய அப்துல் அசீஸ் என்பவரும் அப்துல் மலிக் இருக்கார்ல அவர் அண்ணன் தம்பி. மர்வானுடைய ஒரு மகன் வந்து அப்துல் மலிக், மர்வானுடைய இன்னொரு மகன் அப்துல் அசீஸ். இப்ப வந்து இவர் மர்வானுடைய பேரன்கிற அவங்களும் பேரன் தான், மர்வானுக்கு அவங்களும் பேரன் தான். இப்ப எப்படி மாத்துறாருன்னு கேட்டா உமர் இப்னு அப்துல் அசீஸ் தான். ஆனா இவர் எவ்வளவு உயர்ந்துட்டாரு பாருங்க. ஒவ்வொரு மனுஷனும் தன் தம்பி வரணும்னு நினைக்கலாம். அது ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கிற இந்த சுலைமான் எங்க வந்துடுறாருன்னு கேட்டா, ஏற்கனவே தகப்பனார் எழுதி இருந்தும் கூட அவர் எதை பார்க்கிறாரு, நம்ம தம்பி வந்து நம்ம அப்துல் மலிக்குடைய பேரு நிலவணும், அப்ப அது நிலைக்கணும் என்று பார்க்காமல் அவர் எதை பார்க்கிறாரு, எது வந்தா நல்லது, இவ்வளவு பேரை நல்லா பாவங்களை நிறைய நம்ம முன்னோர்கள் சம்பாதிச்சுட்டாங்க ஆட்சியில உட்கார்ந்து, அந்த பாவங்கள் சம்பாதிக்காத ஒரு ஆட்சி வரணும் என்று கவலைப்பட்டு என்ன பண்றாரு அவரு, இந்த மாதிரியாக உமர் இப்னு அப்துல் அசீஸை வந்து நியமிக்கிறாரு. நியமிச்சா இவங்கெல்லாம் அண்டர் கிரவுண்ட் பாலிசி ஆரம்பிச்சுட்டாங்க. யாரு? அவர் தம்பி மார்வல. அவர் இறந்தவன கடிதத்தை வாசிக்கிறாங்க. உடனே யசீது ஹிசாம் எல்லாம், அது எப்படி நாங்கள் அப்துல் மலிக்கு சொல்லி இருக்கும் பொழுது எங்களுக்கு இல்லாமல் எப்படி நீங்க வந்து சின்ன அப்பா மகனை கொண்டாந்து வைப்பீங்க அப்படிங்கிற மாதிரி அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எதிர்ப்பு தெரிவிச்சு பள்ளியிலே எந்திரிச்சு சத்தம் போடுறாங்க, நாங்கள் ஒத்துக்கிற மாட்டோம். மக்கள் எல்லாம் கூட உட்கார அடிச்சு உட்கார வச்சுட்டாங்க. எப்படி நிலைமை ஆயிடுச்சுன்னா, இவர் அப்படி மக்களை வென்றெடுத்திருக்கிறார். உமர் இப்னு அப்துல் அசீஸ் வாய்ச்ச உடனே இதுக்கு காரணம் அவர் தான் மக்களுக்கு தெரியுமில்ல. எப்படி அப்துல் மலிக்குடைய பேரை கெடுக்கிறதுக்கு ஹஜ்ஜாஜ் இருந்தாரோ, ஹஜ்ஜாஜை பத்தி நம்ம அப்துல் மலிக்கை விட ஹஜ்ஜாஜ் எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருக்கோம்ல, அந்த மாதிரி மக்களுக்கு வந்து சுலைமானை தெரிந்த அளவுக்கு யாரை தெரியும்? இதுக்கு காரணம் உமர் இப்னு அப்துல் அசீஸ் தான் காரணம் என்று தெரிஞ்ச காரணத்தினால் உமர் இப்னு அப்துல் அசீஸ் பேர் சொன்ன உடனே கூட்டம் கூட்டமா வந்து நீங்க தான் தலைவர் உறுதிமொழி கொடுக்கறாங்க. கொடுத்த பிறகு அவங்க எந்திரிச்சுக்கிட்டு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இருக்கிற மக்களை அடிச்சு என்ன செய்யறாங்க, உட்கார வைக்கிற அளவுக்கு இவருடைய செல்வாக்கு அதிகரிக்கிறது. அற்புதமான ஒரு ஆட்சி வந்து ஹிஜ்ரி 99 இவ்வளவு இடைவெளிக்கு பிறகு ஒரு 12 வருஷம் நல்ல ஆட்சி நடந்த பிறகு ஒரு 70 வருஷம் நாசமாகிவிட்டு திரும்ப ஒரு நல்ல ஒரு மனிதர் என்ன செய்யறாரு, உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்கள் ஆட்சிக்கு வருகிறார்கள். அதுக்கு பிறகு நடந்த விஷயங்களுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த இடைப்பட்ட காலத்தில் மார்க்க ரீதியா பார்க்கணும்ல. இப்ப நம்ம உமர் இப்னு அப்துல் அசீஸ் வரைக்கும் இந்த வரலாறு எப்படிங்கிறது பார்த்து விட்டோம். உமர் இப்னு அப்துல் அசீஸ் வர்ற வரைக்கும் மார்க்க ரீதியாக என்ன மாதிரியான குழப்பங்கள் கொள்கைகள்லாம் ஏற்பட்டது என்று கேட்டால், அதுல இந்த காலங்கள்ல அதாவது அப்துல் மலிக்குடைய ஆட்சியிலையும் வலீதுடைய ஆட்சியிலையும் சுலைமானுடைய ஆட்சி வரைக்கும் எடுத்துக்கொள்ளலாம். அவருடைய அந்த ஆட்சி காலத்திலையும் குழப்பங்கள், கொள்கை குழப்பங்கள் எப்படி வருதுன்னா, ஏன்னா ஆட்சியை பத்தி எதுவும் பேச ஏன் இதெல்லாம் வந்துச்சுன்னு கேட்டா, மார்க்கத்தை பற்றி எல்லாத்தையும் பேசலான்னு ஒரு உரிமை இருக்குன்னு வைங்களேன், இந்த குழப்பம் வந்திருக்காருங்க. இவங்க என்ன பண்ணிட்டானுவ, நன்மையாக கூடாது, தீமையை தடுக்க கூடாது, எங்க தப்ப சுட்டி காட்டக்கூடாது, அது இல்லாம தான் நீங்க மத்த பாத்துக்கிறணும்ன்ற உடனே இவங்களுக்கு மூளை வேற இதுல வேலை செய்யும். Hadhees ஆராய்ச்சி பண்ண மாட்டாங்க, கையை உயர்த்தணுமா கட்டணும், இதுல அவங்களுக்கு தேவையில்லை. அவன் என்ன பண்றான், நம்ம வந்து ஒன்னும் பிரச்சனை பண்ணக்கூடாதுங்கிறாங்க, இப்ப என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு இவங்க அரசாங்கம் கண்டுகொள்ளாத ஒரு மேட்டரை கையில் எடுப்போமே அல்லாவை கையில் எடுக்கிறாங்க. அல்லாஹ் விஷயத்துல பலவிதமான குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிந்தனை வந்து விதைக்கப்படுகிறது. மூத்த சிலாண்டு ஒருத்தன் வர்றான், அவன் என்ன ஹசன் பஸ்ரி அவர் எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறார். அவரை எதிர்த்து வரக்கூடிய ஒரு கூட்டங்கள்லாம் என்ன பண்ணுது, அல்லாஹ் விஷயத்துல வந்து அல்லாஹ் அரசுல இருக்கான்னு வருதா, அல்லாஹ்வை பத்தி வரக்கூடிய வசனங்களுக்கெல்லாம் வியாக்கியானம் கொடுக்கிறது. எப்படி அல்லாஹ் அரசுல அல்லாஹ் இருக்கிறான், ஒரு இடத்துல போய் அவனை கொண்டு நம்ம நிலைநிறுத்துறது நியாயமாகுமா? ஆனா அல்லாஹ் Quran ல சொல்றான், எப்படி சொல்றான், அர் ரஹ்மானு அல் அர்ஷிஸ்தவா, ரஹ்மான் வந்து அரசுல இருக்கிறேன் என்று அவன் சொல்றான். அல்லாஹ் சொல்றான், தன்னை பத்தி சொல்லும் பொழுது நான் எங்க இருக்கிறேன், அரசுல இருக்கிறேன். அரசுல இருக்கிறேன் எங்க இருக்கு, 7:54 இருக்கிறது, 57:4, 22:4, 25:59, 20:5, 13:2, 10:3. இந்த Quran வசனங்களை எல்லாம் என்ன இருக்கிறது, அல்லாஹ் வந்து அரசுல இருக்கிறான் அப்படின்னு இருக்கிறது. இதை மறுக்கிற ஒரு கூட்டம் உண்டாகுது. அரசுல இருக்கிறான்னு Quran ல இருக்குது, அதுக்கு அர்த்தம் என்ன, அது சும்மா உதாரணமா சொன்னது. ஒரு சிம்மாசனத்துல இருக்கிறான்னு சொன்னா ஒரு கண்ணியத்துக்காக சொன்னது அப்படின்னு ஒரு சிம்மாசனமும் கிடையாது. அதுல உட்கார்ந்துகிட்டு இருக்கிறான்னு சொல்வதும் தப்பு. அரசு இருக்கிறான்னு அல்லாஹ் பத்தி சொன்னா அது தப்புன்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, வியாக்கியானம் கொடுத்தாங்க. அதே நேரத்தில் அல்லாஹ் என்ன செய்யறான், அரிசுன்ற அரிசு தான், அது ஒரு ஆசனம் தான் அப்படின்னு இவங்களுக்கு மறுப்பாக இந்த மாதிரிலாம் வருவாங்க என்பதற்காக சொன்ன மாதிரி இருக்கிறது. 69 சூறாவுல 17வது வசனம், ஒல் மலக்குவல அர்ஜாயிஹா யஹ்மில் அர்ஷ ரப்பிக ஃபௌகஹும் யௌமைதின் சமானியா. அந்த உலகம் அழிக்கக்கூடிய நாள்ல எல்லாம் அழிஞ்சிரும்ல, அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய அரிசை 8 மாணவர்கள் சுமந்து கொள்வார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அரசுன்னு அரசு தான். அல்லாஹ் அது அரசுங்கிறது சும்மா சொல்லலாம், அவன் என்னப்ப சிம்மாசனத்தில் உட்கார்ந்து இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு என்ன அர்த்தம்? கண்ணியமா இருக்கிறான், வெயிட்டா இருக்கிறான், பவரோடு இருக்கிறான் அர்த்தம். அந்த பவரோடு இருக்கிறான் என்பதை இந்த மாதிரி கோட்டையை பிடிக்கிறோம்னு சொல்றோம். கோட்டையை பிடிக்கிறேன்னா கோட்டையை பிடிக்கிறேன்னு அர்த்தமா? அவன் கையில் அதிகாரம் இருக்குன்னு அர்த்தம். இப்ப ஜெயலலிதாவோ கருணாநிதியோ கோட்டைக்கு போறதே இல்லை, கோட்டையில இருக்கிறதே இல்லை, வீட்டுல இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் என்ன செய்யுது? கோட்டைங்கிறது எதுக்கு அடையாளம்? கோட்டையை பிடிச்சிட்டானே என்ன அர்த்தம்? அவன் கையில் அதிகாரம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்ப அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில சிம்மாசனத்தில் இருக்கிறான்னு அதான் அர்த்தம், அவன் ராஜ்யம் பண்றான்னு அர்த்தம், சிம்மாசனத்துல இருக்கல அப்படின்னு ஒரு வியாக்கியானம் கொடுத்தாங்க. இது அல்லாஹ் பத்தி உள்ளதுல எப்படி எடுத்துக்கொள்ள கூடாது. அல்லாஹ் என்ன சொல்றான்? சிம்மாசனம் சிம்மாசனம் தான், அதை தூக்கி கொண்டு வானவர்கள்லாம் இருப்பாங்கன்னு அதை மறுக்கிறான். அதே மாதிரி அல்லாஹ் தன்னை பத்தி சொல்லும் பொழுது வானத்தில் இருப்பதாகத்தான் அல்லாஹ் தன்னையை சொல்லி காட்டுறான். இதெல்லாம் கண்காணிக்கிறான். அவன் இருப்பது வானத்தில் இருந்தாலும் நம்மளை எல்லாம் கண்காணிக்கிறான். தெளிவா Quran ல அல்லாஹ் என்ன சொல்றான்? யகாஃபுன ரப்பஹும் மின் ஃபௌகிஹிம், தங்களுக்கு மேலே உள்ள இறைவனை அவர்கள் பயப்படுகிறார்கள். மலக்குகளை பத்தி அல்லாஹ் சொல்லும் பொழுது சொல்றான், யகாஃபுன ரப்பஹும் மின் ஃபௌகிஹிம், தங்களுக்கு மேலே உள்ள இறைவனை பயப்படுகிறார்கள். 16:50 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி இலைஹு யஸ்அதுல் கலிமு தய்யிபு, நல்ல சொற்கள் அவனை நோக்கி மேலேறி செல்கிறது. நம்ம நல்ல சொற்களை சொன்னோம்னு சொன்னா எங்கும் அல்லாஹ் இருக்கிறான்னா மேலே ஏறி செல்ல தேவையில்லை, இங்கனுக்குள்ள போய் சேர்ந்துடும். மேலே ஏறி செல்கிறது சொன்னா என்ன அர்த்தம்? அவன் வந்து வானத்துக்கு மேல அரசுல தான் இருந்து கொண்டு கண்காணிக்கிறான் என்று 35வது சூறாவுல 10வது வசனத்துல இருக்கிறது. அதே மாதிரி அல்லாஹ் கேட்கிறான், அமின்தும் மன் ஃபிஸ் ஸமாஇ ஐ யுக்ஸிப பிக்குமுல் அர்ல, இந்த பூமியிலே பூகம்பத்தின் மூலமாக உங்களை அல்லாஹ் புதையுண்டு போக செய்ய மாட்டான் என்று பயமுற்று இருக்கிறீர்களா அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் தனக்கு என்ன வார்த்தையை போடுறான்னா, அமின்தும் மன் ஃபிஸ் ஸமா, வானத்தில் இருப்பவன் உங்களை பூகம்பத்தில் அழித்து விட மாட்டான் என்று நினைக்கிறீர்களான்னு கேட்கிறான். வானத்தில் இருப்பவன் என்று தனக்கு பேரை சொல்றான், மன் ஃபிஸ் ஸமான்னு.